வணக்கம். நான் இன்றைக்கு ப்ரைட் ரைஸ் செய்ய போகிறேன், மரக்கறி ப்ரைட் றைஸ். பாருங்கோ, இதுதான் அந்த ரெடிமேடான மரக்கறி பை டீ பிரிட்ஜில் இருக்குது. இது வாங்கியிருக்கிறேன் நான். பிறகு வந்து இதை கொஞ்சம் நேரம் அவிய வச்சிருக்கிறேன், கொஞ்சம் உப்பு போட்டு. நான் பிறகு ப்ரைட் ரைஸ் செய்யக்குள்ள காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கோ, இதுதான் அந்த டாவெட் பாஸ்மதி அரிசி. நான் ஃப்ரைட் ரைஸுக்கு இதுதான் செய்ய போகிறேன். இந்த ஃப்ரைட் ரைஸுக்கு இந்த அரிசி தான் நல்லது. நான் இதான் கூட பாவிக்கிறேன், நான் அதான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கோ, இதான் அரிசி பேக் பச்சை பேக்கெட்டு. ஓகே, இதுதான் அந்த அரிசி பிராண்டு நம்ம கடையில் இருக்குது. ஓகே, இப்போ வந்து நான் அரிசி வந்து இந்த பீங்கால் தண்ணியால் நான் ரெண்டு எடுக்க போகிறேன். ஓகே, இதுதான் இந்த அரிசி பிராண்டும் இதுதான். பாருங்கோ, நல்ல அரிசி, நல்ல சோறு. நான் உங்களுக்கு சோறு சமைச்சு போட்டு காட்டுறேன் எப்படி அரிசி வந்து. ஓகே, நான் அரிசி கழுவ போகிறேன். கழுவி போட்டு உங்களுக்கு அரிசிக்கு எவ்வளோ தண்ணி என்று காட்டுறேன். நான் நான் அரிசி கழுவி போட்டேன், கழுவி எடுத்தாச்சு. இப்போ நான் சட்டிக்கு போட்டுவிட்டு அவிய விட போகிறேன். இதுக்கு வந்து ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி விடணும். நீங்கள் எந்த கப்பால் அரிசி எடுக்கிறீங்களோ அந்த கப்பால் தான் தண்ணியும் அளக்கணும். அரிசியை கழுவி எடுத்து போட்டு அதே ரைஸ் குக்கர் சட்டிக்கே கழுவக்கூடாது. ஏனென்றால் அதுக்குள்ளே கழுவினா அது கொஞ்சம் கூட தண்ணி வந்தால் பிறகு சோறு குழஞ்சி போடும். அப்போ வேற ஒரு பாத்திரத்தில் தான் இது கழுவி போட்டு தண்ணி எடுக்கணும். இப்போ வந்து நான் இந்த கப்பால் நான் அரிசி எடுத்தேன். நான் இப்போ அதால் இந்த கப்பாலேயே நான் ரெண்டு கப்பு தண்ணி, கப் அரிசி எடுத்தபடியாக இப்போ நாலு கப்பு தண்ணி. இப்போ நான் நாலு கப்பு தண்ணி விட்டுட்டேன். இதால் ரெண்டு கப் அரிசி எடுத்து நான் நாலு கப்பு தண்ணி விட்டுக்கிறேன். ஓகே, இப்போ நான் அவிய வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் சோறு எப்படி. பாருங்கோ, சோறு எப்படி வந்திருக்கண்டு. இந்த சோறுக்குள்ளேயே இல்லை, தனித்தனி சோறாக வந்திருக்கு, நல்ல பெரிய சோறும். ஓகே, இதுதான் சோறு. பாருங்கோ, இதுக்கு தேவையான பொருட்கள் ஃப்ரைட் ரைஸுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், லீக்ஸு, பெருஞ்சீரகம், மஞ்சத்தூள், கடுகு, உள்ளி, இஞ்சி, மிளகு இடிக்கிறதுக்கு வச்சுருக்கிறேன், உப்பு, தேங்காய் எண்ணெய். இது வந்து அந்த அவிச்ச மரக்கறியை. ஓகே, இனி வந்து சட்டியை வச்சுட்டு இவ்வளோ தான் சாமான். சட்டியை வச்சுட்டு இனி எண்ணெயை விட்டு எண்ணெய் சூடாகின உடனே
இவ நெருங்கி வந்த தோழி.
கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக கடுகு
அருவி அருவி பாய்ச்சல் நான்
போட்டுட்டு இப்போ வந்து வெங்காயம், இஞ்சி, மிளகாய் எல்லாத்தையும் நான் போட்டு வதக்க போகிறேன்.
விளையாடினா அடங்காத உந்தன்
கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். நேரத்தில் நான் இந்த உள்ளி, இஞ்சி, மிளகாய் எல்லாத்தையும் போட்டு இடித்து வைப்போம். இந்த உள்ளி, இஞ்சி, மிளகு எல்லாம் சேர்த்து பேஸ்டாக்கி வச்சுருக்கிறேன். வந்து வெங்காயம், மிளகாய், லீக்ஸ் எல்லாம் வதங்கிடுத்து. இப்போ வந்து நான் இந்த இடித்து வச்ச உள்ளி, இஞ்சி, மிளகாயும் போடுவோம். போட்டு அதே மறுக்கா வதக்கி போட்டு நான் இந்த அவிச்சு வச்ச மிளகறி இருக்குதானே அதையும் போட்டு வதக்குவோம்.
ரெக்க கட்டி பறந்து வரும்
இப்போ வந்து நான் கொஞ்சம் மஞ்சள் தூளும் கொஞ்சம் கறி தூளும் போடுறேன். போட்டுட்டு கிளறி போட்டு கொஞ்சம் உப்பு போடுவோம். இதுக்கும் மரக்கறி அவிக்க கொஞ்சம் உப்பு போட்டு நான் இதுக்கும் கொஞ்சம் உப்பு போட்டு கிளறி போட்டு வாயில் வச்சு பார்த்தா தெரியும் உப்பு காணுமோ காணாதோன்னு பார்த்துட்டு போடுங்க. பாருங்கோ, எல்லா மரக்கறி எல்லாம் வதங்கிடுது. இப்போ நான் இதுக்குள்ளே வந்து சோறை போடுவோம். சோறை போட்டுட்டு கிண்டி விடுவோம். இப்போ வந்து நான் கொஞ்சம் கறிவேப்பிலையும் போட்டுட்டு இதை நான் கிளறி போட்டு கொஞ்சம் அந்த தூள் மஞ்சள் தூள் போட்டதானே இப்போ கொஞ்சம் வெக்க போகிறதுக்காண்டி நான் கொஞ்சம் மூடி விடுவோம் இதை. இப்போ பாருங்கோ, Friedrice றைஸ் ரெடி ஆகிடுத்தது. நல்லா குழையாமல் எல்லாம் தனித்தனியாக சோறு எல்லாம் ஒட்டாமல் இருக்குது பாருங்கோ. இது சரியான பதம், உப்பு எல்லாமே காணும் எனக்கு. ஓகே, நீங்களும் இதை செய்து சாப்பிடுங்கோ. செய்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்காண்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தான் Friedrice றைஸ். வணக்கம்.